இருங்க, வர வர சொல்றேன், வர சொல்றேன் நான். கை கை பிரதர்.
ஏய் என்ன
ஒண்ணுக்கு போறேன்யா, போயா, ஒண்ணு கூட போகக்கூடாதா? இங்க வந்து எட்டி பார்த்துட்டு இருக்க நீ.
கிண்டல்?
உயிரே உயிரே, தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.
யார் அவன்? செல்போனை மூஞ்சுக்கு நேர காட்டி காட்டி என்னமோ பண்றான்.
தமிழ் தானே?
ஆமா தமிழ் தான்.
போகும்போது ஒரு பின்னாடி வந்தீங்களா?
போகும்போது
ஃபோன் எடுத்துட்டு வந்தீங்களா?
உங்க போன நான் எங்க எடுத்துன்னு வரேன்? ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது.
ஹலோ பிரதர், எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் இங்க வாங்க. செல்போனை வச்சு என்ன பண்றீங்க?
ஃபோனை கொடு, ஃபோனை வச்சு கூட, ஃபோனை கூடயா?
எதுக்கு? ஹலோ, என்ன எதுக்கு போனு? இது ஏன் போனுங்க?
நடந்து போயிட்டு இருக்க இப்படி என்ன அது?
என்னது இப்படி?
ஐயோ ஆல்ரெடி அப்பா பிரச்சனை இருக்கியா? என்னையா என்ன பண்ற கூடிய யார் நீ?
நான் என்ன பாஸ் பண்ணேன்? நீங்க போங்க, நீங்க போய் போறீங்க, பார்க்ல ஆயிரம் பேர் வருவாங்க போவாங்க பாஸ், புரியுதுங்களா? என்ன பிரச்சனை உங்களுக்கு? நான் உங்களை எதுவுமே பண்ணலையே.
ஃபோன் ஒரே நிமிஷம் போட. என்ன
ஹலோ, ஆ மச்சான்.
ஹலோ, ஆ டெல்லி டிபார்ட்மெண்டா? C I D nought nought seven பேசுறேன் சார். ஆ சிக்ஸ் பக்கத்து ஏரியாவுக்கு போயிருக்கார் சார்.
ஆமா ஆமா, ஆ ஆ ஆமா ஆமா, பிளாக் கலர் ஷூ போட்டிருக்கான் பாரு. ஆ கையில காப்பு போட்டிருப்பான். கரெக்டா இருப்பான், கரெக்டா இருப்பான்.
யோ
ஆ எல்லாம் கரெக்டா இருக்கு, அமுங்குது.
என்னையா பிரச்சனை உனக்கு? போனை வச்சு போன என்ன பண்ண போன இல்லையா?
உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்கா பாஸ் உங்களுக்கு? உடம்புல ஏதாவது பிரச்சனை, வாமிட்டு அந்த மாதிரி இல்ல?
நான் ஒண்ணும் கேட்கலையா? நடந்து எதுக்கு ஃபோன் நீட்டுன அதை மட்டும் சொல்லு.
ஆரோக்கியமான உடம்பு தானே? ப்ரெஷர் அந்த மாதிரி எதுவும் கிடையாது இல்ல?
தயவு செஞ்சு சொல்லு. இங்க பாரு, நான் வேற கடுப்புல பேசிக்கிட்டு இருக்கேன்ல, போன் இல்ல, எதுக்கு ஃபோன் நீட்டின?
ஏ மச்சான் கரெக்டா இருப்பான். ஹலோ, பூனையா? போன இடத்துல பிரதர் சும்மா அப்படியே அமிச்சேன் நான் ஃப்ரெண்டுக்கு அமிச்சேன் நான். சரி ஓடி போன எங்க பெருப்பா பையன் மாதிரி இருந்தீங்க, அதனால அமிச்சேன்.
எதுக்கு
ஏ மச்சான் கரெக்டா இருப்பான் பாரு.
ஜுன் ஜுன் ஜுக்கு பஜாலோ நடிக்காதடா.
இப்போ அந்த இந்த சந்தில இருக்க நான் இப்போ தாண்டி அங்க வருவாப்புல அப்படியே போட்டு கோணியில போட்டு அமைக்கிறேன். உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு அஞ்சு அடி இருப்பான்.
யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
ஃப்ரெண்டு கிட்ட.
பாஸ்வேர்ட் போடு, பாஸ்வேர்ட் பாஸ்வேர்ட் போடியா, பாஸ்வேர்ட் போடியா, பாஸ்வேர்ட் போடியா, பாஸ்வேர்ட் போடு.
ஹலோ, எதுக்கு? ஹலோ சார், ஹலோ, என்னது பாஸ்வேர்ட் போதியா? என் போன்ல நீங்க எப்படிங்க பாஸ்வேர்ட் போடுவீங்க?
வாங்கிக்க.
யோ, ஒழுங்கா பாஸ்வேர்ட் போடு. கட்டுப்பட நான் பத்துக்கு. என்ன பண்ண நடந்து போய் என்ன பண்ண சொல்லு.
என்ன பிரச்சனை? என்ன பண்ணாங்க? வீடியோ எடுத்து வீடியோ தான் எடுத்தாங்க உங்களை, புரியுதா?
என்ன பண்ண நடந்து போனா என்ன எதுக்கு எடுத்த?
ஆள் பார்த்தாதான் அவன் ஓகே பண்ணுவான் அவன். ஆள் பார்த்தாதான் அவன் ஓகே பண்ணுவான் அவன்.
என்ன
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
ஆளை மாத்தி தூக்கிட்டா என்ன பண்றது? ஆள் பார்த்தா தூக்கணும். போன வாரம் அப்படிதான் பாருங்க, ஆளை மாத்தி பார்த்து ஆம்பளைக்கு பதிலா பொம்பளை தூக்கிட்டாங்க. அதான் ஒரே பிரச்சனை ஆகி போச்சு. உடம்புல வேற எந்த பிரச்சனைலாம் கிடையாது இல்லை. சுகர் உங்களுக்கு, பிபி, கொலஸ்ட்ரால், ஆ எதுவும் கிடையாதுல்ல?
சொல்லு.
ஒரு தடவை உட்காந்து எழுந்திருங்க.
என்ன
எங்க ஒரு தடவை உட்காந்து எழுந்திருப்பா. நல்லா காலை அப்படி ஆட்டு. இங்க பாருங்க பண்ணு. ஹலோ, போன் கொடுத்தா இன்டிமேட் பண்ண முடியும்.
போனா வந்து வாங்கிக்கிறா. வா.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கொடுங்க.
என்ன என்ன நீ பா நடந்து போயிட்டு போன் எடுப்பியா நீ?
ஃபோன் ஃபோன் கொடுங்க பிரதர்,
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல.
போனை கொடுங்க பிரதர். ஒரு நிமிஷம் கொடுங்க, போனை கொடுங்க பிரதர்.
என்ன என்ன
நீங்க போன் அடிச்சு பேசுனீங்களா நான் கேட்டனா? ஆ போனை கொடுங்க. கொடுப்பா, போனை போனை கொடுப்பா.
யார் யா நீ பைத்தியக்கார?
போனை எடுத்து பாக்கெட்ல வச்சிருக்கா, கொடுங்க.
சொல்லு.
ஹலோ மச்சான், கண்டுபிடிச்சாடா டேய். ஆ இல்ல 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 ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்னது கண்டுபிடிச்சேன்? என்ன பிரச்சனை இல்ல.
பிளாக் கலர் ஷூ போட்டிருக்கான், பிளாக் கலர் பேண்ட்டு, ஆ மூஞ்சி கொஞ்சம் பால் டப்பா மாதிரி இருக்குது, கையில காப்பு போட்டிருக்கான். ஆ கிட்னி எல்லாம் கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இருக்குதா கிட்னி?
டேய் வாங்கிடுவேன் நான் பாத்துக்க.
தம் அடிப்பீங்களா? சிகரெட்டு, பீடி, கஞ்சா கிஞ்சா, குடி குடி ஏதாவது?
பீடி சிகரெட்டு இல்லீங்க. கஞ்சா அடிப்பியா? இல்லீங்களே. கள்ளு சாராயம் இல்லீங்க. கும்பல கிம்பள வாடையே ஆகாதுங்க.
அங்க நான் பேசிட்டு இருக்க.
பிரதர் ஆம்பளைக்கு ஆம்பளைக்கு வீடியோ என்ன பண்ணுறது தப்பு இருக்கு?
வந்து
நீங்க வீடியோ தானே எடுத்தாங்க உங்களை, எடுத்து அமிச்சிருக்கேன். ஓகே பண்ணாதான். என்ன பிளட் குரூப் நீங்க? பி பாசிட்டிவ் ஏ பாசிட்டிவா? ஆம்சம் மடக்கி நீட்டுங்க, இப்படி மடக்கி நீட்டுங்க.
உன் ஃப்ரெண்ட் யாரோ அவனை வர சொல்லு. இங்க தானே எங்க இருக்கான் வர சொல்லு. அவனை வர சொல்லு.
அவன்லாம் வரமாட்டான் பிரதர், நான் மட்டும் தான் களத்துல இறங்கி போற வேலை செய்வான். அவன் எப்படி தெரியுமா, ஒரு பைப் வச்சிருப்பான், அப்படி ஊதுனா இன்ஜெக்ஷன் வந்து நீங்க குத்திரும், அப்புறம் மயங்கிறீங்க, அப்புறம் கோடு போட்டு எடுத்துருவோம் நாங்க ரெண்டு பேருமே.
எங்க உன் வீடு?
ஆ மச்சான் பயந்துட்டான், வந்துட்டு இருக்கான். ஆமா ஆமா, அப்படி அப்படி லாக் பண்ணு, பயந்துட்டான்டா அவன். ஆமா ஆமா, ஆ வரான் வரான், திருப்பி கூப்பிடுறேன். ஆ
ஏய் என்னதான்டா உன் பிரச்சனை? யாரா வரா? உள்ள வர சொல்றா.
எனக்கு ஏத்துட்டு பிரச்சனை இருக்குது. எங்க அம்மா எங்க அம்மா தண்டல் வாங்கியிருக்காங்க மூணு லட்ச ரூபா.
உள்ள உள்ள
தண்டல்காரன் டெய்லி சைக்கிள் வந்து கேட்கறான் பாருங்க காசு காசு.
ஒத்த அதே பிரச்சனை தான் மயிர் எனக்கும் இருக்கு. அதுல தான் போயிட்டு இருக்கேன், புரியுதா?
நீங்க தண்டல் வாங்கிருக்கீங்களா? நீங்க தண்டல் யார்கிட்ட சுரேஷ் அண்ணன் வாங்கினீங்களா, சிவராமன் வாங்கினீங்களா? நான் சுரேஷ் அண்ணன் வாங்கின தண்டல்.
உன் வாயாட்ட வாங்கினேன்.
சார் தேவையில்லாம பேசாதீங்க. போனவனால யாரும் எடுக்க மாட்டாங்க அறுத்து, புரியுதுங்களா? முதல்ல பாடி செக் பண்ணோம், எல்லாமே பார்த்துட்டு பிளட் டெஸ்ட் எல்லாம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா கோடு போடுவாங்க. ரெண்டு பால் வச்சு என்ன பண்ண போற? ஒரு பால் நீ எங்களுக்கு குத்துற, ஒரு பால் நீ வச்சு விளையாடிக்கோ.
ஏய் யாரா நீ? பைத்தி பைத்தியம் பேசிட்டு இருக்காரா?
ரெண்டு பால் வச்சு என்ன பண்ண போற? நான் ஒரு பால் தான் தெரியுமா?
என்ன பாலு?
என் கிட்ட எடுத்து நாளே வித்துட்டு அவசர செலவுக்கு என்ன பண்ண? ரெண்டு வச்சு என்ன பண்றது? கடவுள் ரெண்டு எடுத்து கொடுத்துருக்காரு, ஒரு ஒண்ணு போனாலும் ஒண்ணு பண்ணலுங்க, புரியுதா? அப்படி ஒண்ணு உடனே எடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் பாடி டெஸ்ட் எல்லாம் பார்த்து தான் எடுப்பாங்க.
என்னடா பள்ளிங்க, என்னடா பேசுற?
உனக்கு வேணா உனக்கு வேணா பத்தாயிரம் தர சொல்றேன்.
உன் உன் பேர் என்ன? சரி உன் வீடு எங்க சொல்லு.
ஆ
நான் பேசி எங்க உன் வீடு எங்க?
எதுக்கு மேல கேக்குது? ஹலோ, இப்போ எதாவது பண்ணமா உங்களை? சுத்தமா இல்ல இல்ல, உங்களை எடுத்து தானே அமைச்சிருக்கேன் போட்டோ. அது ஓகே ஆனதுக்கு அப்புறம் பேசிக்கலாம், புரியுதுங்களா? ஒரே குத்து தான் இன்ஜெக்ஷன் குத்துனோடனே அப்படி சுருண்டுருவீங்க. அப்புறம் பாத்துக்கலாம். ஒரு பாலோட நீ வா சண்டைக்கு வா பாத்துக்கலாம்.
சாப்பிடுச்சிடும் அவனு.
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
என்ன கடுப்புல போயிட்டு இருக்காங்க ஒருத்த வாங்க.
மேல கை. ஹலோ,
அந்த வீடியோ மட்டும் கூட அது அது டெலிட் பண்ணுங்க.
இல்ல இல்ல வீடியோ அனுப்பிச்சிட்டேன் பிரதர், டெல் பண்ணிக்கோ. அது அனுப்பிச்சிட்டேன் அவனுக்கு, நான் டெல் பண்ணிக்கோ, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவன் ஒரு தடவை பார்த்தாலே போதும். இப்போ நீங்க இப்படி போனாலும் அவன் ஆள் இருக்கு, அப்படி போனாலும் ஆள் இருக்கு, புரியுதுங்களா? மேலே வர கை வச்சிருக்கீங்க. இப்போ அவன் எதோட எடுப்பானே தெரியாது.
எதுக்கு அந்த வீடியோ?
இப்போ போட்டு இட்டுலாம் சேர்த்து எடுத்துருவான் அவன்.
இது எதுக்கு எதுக்கு அது அமிச்சேன்?
எது அதாங்க என் வேலை.
இது எதுக்கு அமிச்சேன்?
ஒரு பால் எடுத்த முப்பதாயிரம் ரூபாய் கமிஷன் எனக்கு. சும்மா கொடுப்பாங்க முப்பதாயிரம் ரூபாய்? நான் சம்பளம் கட்டணும் மாசம் மாசம்.
மயிறு என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
லூசா?
ஆ, நீ உன் ஃப்ரெண்டை வர சொல்லு.
இல்ல பிரதர், நான் சொல்றேன்ல, நான் வந்து வீடியோ எடுத்து அனுப்புவேன் பிரதர்.
நீ வர சொல்லு.
அவர் செலக்ட் பண்ணி தான் சூஸ் பண்ணுவாரு.
நம்ம அதை நான் வர சொல்லு.
நீங்க உங்க செலக்ட் பண்ணிருக்காங்களா தெரியல.
நான் வர சொல்லுங்க, வர சொல்லுங்க. நான்
இருங்க இருங்க, வர வர சொல்றேன் நான். கை பிரதர், இப்ப தேவையில்லாம டைம் மேல கை வைக்காதீங்க, புரியுதுங்களா? நல்லா டென்ஷன் ஆயிருவேன், சூடு மண்டேன் நானு, சட்பட்டு சுருண்டுருவேன் நானு, புரியுதுங்களா? எடுத்து அனுப்புறது என் வேலை. கம்சன் முட்டை வாங்கிக்க போறாங்க. நீங்க அங்க போனா அவன் மூடையில அங்க இருப்பான் அவன் ஊசியோட. அவன்கிட்ட நீங்க பேசிங்க, பேரம் பேசிங்க.
நான் வர சொல்லுன்னு சொன்னேன்ல, அப்புறம் என்ன புடுங்கிறதுக்கு வந்தீங்க?
அவன் வரமாட்டாங்க. அவன் அவன் என்ன என்ன மாதிரி நாலு ஏஜென்ட் இருக்காங்க இங்க, புரியுதுங்களா?
என்ன ஏஜென்ட்? யாரா நீங்களா?
அப்படியே அப்படியே டப்புன்னு அடுத்த ஆள் பாக்குறேன் நான்.
பைத்தியக்காரன். மயிறு பாக்க வரவங்க போய் எடுத்துருப்பியா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீ?
உங்களை எடுத்தது கேட்டீங்களா? ஓ,
என்னடா பண்ணிட்டு இருக்க நீ?
கையெடுங்க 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 பிரதர். தள்ளிப்போங்க தள்ளிப்போங்க. அடி அடிச்சா நான் வாங்கிக்கிறேன், தள்ளிப்போங்க ஃபர்ஸ்ட்.
என்ன அடிச்சா வாங்கிக்கிற?
தேவையில்லாம பண்றீங்க.
சும்மா போற வேண்டியதுக்கு. ஏய், என்ன
ஒண்ணுக்கு போறேன் போயா, ஒண்ணு கூட பாக்குறாதா? அங்கே வந்து எட்டி பார்த்துட்டு இருக்க நீ.
கிண்டல்
ஒண்ணுக்கு போய்கிட்டு இருக்கேன் சார். நிப்பாட்டினா தனியா தெரியுமா இல்லையா சார்? ஒண்ணுக்கு போறேன் சார்.
ஐயே.
மேரா இருக்கும் உனக்கு, கிண்டல் மேரா இருக்கும் உனக்கு.
ஒண்ணுக்கு போனா போக மாட்டீங்களா நீங்க? பின்ன என்ன அவுத்துட்டு இப்படியே போக முடியும்? இப்படியே போவா? மூளையெல்லாம் போக முடியும் ஒண்ணுக்கு.
என்னடா யாருடா நீ? பைத்தியமாடா நீனு? என்னடா இதுக்கு இதுல
எது அது மாறு வேஷம் பிரதர். அது போட்டாதான் நம்ம நம்புவாங்க பாத்தீங்க. எல்லாரும் தெரியாது, பச்சை புள்ள மாதிரி இருப்பேன். அதை போட்டு வந்து இங்க ஒரு மறு மறுபடியும் மறு இல்ல, கீழே விழுந்து போச்சு மறு. அது மாறு வேஷம்.
எதுக்கு மாறு விஷயம்
அப்பதான் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது. சிசிடிவில பார்த்தா என்ன பண்ணுவீங்க? தப்பா வீட்டுல போய் பொட்டை அழிச்சிருவேன். பொட்டை அழிச்சிட்டு முடிய வலி வலிச்சு இப்படி வாரிடுவேன்.
சொன்னாங்களா? இல்ல உண்மையதான் நீ பைத்தியமாடா?
யாரு பைத்தியம்?
பைத்தியக்காரா பைத்தியமா நீ?
யாரு என்ன அவுத்து போட்டா சுத்திட்டு இருக்க அப்படியே? இருங்க இருங்க பிரதர், இல்ல பிரதர் வீட்டுக்கு போறேன் பிரதர். பசிக்குது.
சாவு தெரியாது. பைத்தியமே பண்ணிட்டு இருக்காரு. போனு நீ வந்து ஃபோன் பண்ணி வாங்கிக்கோ போன், சரியா?
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.
டேய் பைத்தியமாடா நீ? பைத்தியமாடா நீ?
இல்ல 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 பிரதர்
ஆ, லூசு நினைச்சிட்டியா போறவன்லாம்?
பிரதர் சும்மா சும்மா பிரதர், சும்மா ஃபன்னு பிரதர். பிரதர்
பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு, காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு. கைவாத மூஞ்சிக்கெல்லாம் எதுக்கு எப்பா பீரு? போய் வேலை வெட்டிய பாரு.